வருடத்திற்கு 37 லட்சம், ஒவ்வொரு நாளும் 10,000த்திற்கும் அதிகமான சம்பவங்கள், தினம் தினம் 350 மரணங்கள். இதெல்லாம் நிகழ்வது யாரால் தெரியுமா? பயங்கரவாத தாக்குதல், நாடுகளுக்கு இடையேயான போர், கொரோனா போன்ற virus நோய்கள் என்று நீங்கள் நினைத்தால் அது தப்பு. மேலே கூறிய புள்ளி விவரங்கள் நிகழ்வது வீதிகளில் ஓடி திரியும் நாய்களால். நாடு முழுக்க இந்த தெருநாய்களின் கடி எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. 21.8 மில்லியனிலிருந்து 27.5 மில்லியனாக உயர்ந்திருக்கு. இது கடந்த ஆண்டை விட 26.5% அதிகம். இந்த நிலையில்தான் தெருநாய்கள் கடித்ததால் ரேபிஸ் நோய் தாக்கி இறந்து போனார் டெல்லியை சேர்ந்த 6 வயதான சவ்வி சர்மா. இது தில்லியில் பலத்த பரபரப்பை கிளப்பியது. இது தொடர்பாக தாமாக முன்வந்து வழக்கை எடுத்தது JB Pardiwala மற்றும் ஜஸ்டிஸ் R Mahadevan தலைமையிலான உச்சநீதிமன்ற பெஞ்ச். தெருநாய்கள் குறித்து ஒரு முக்கிய தீர்ப்பையும் கொடுத்திருக்கு. தில்லியின் பொது இடங்களில் இருந்து அனைத்து தெருநாய்களையும் உடனடியாக அகற்ற வேண்டும், நாய்களுக்கு கருத்தடை செய்ய வேண்டும், தடுப்பூசி போட வேண்டும், தெருக்களுக்கு மீண்டும் திருப்பி அனுப்பக்கூடாது, நிரந்தரமாக தங்குமிடங்களில் வைக்கப்பட வேண்டும் என்று கூறிய நீதிமன்றம் இந்த திட்டத்தை செயல்படுத்த அதிகாரிகளுக்கு 6 முதல் 8 வாரங்கள் அவகாசம் வழங்கியிருக்கிறது. We are conscious and sensitive of coexistence. The idea behind coexistence is not the existence of one's life at the cost of the other அப்படின்னு அற்புதமான ஒரு தீர்ப்பையும் சொல்லியிருந்தார்கள் நீதிபதிகள். ஆனாலும் ரொம்ப அத்திப்பூத்தார் போல மக்களுக்காக வந்த இந்த தீர்ப்பு பலத்த எதிர்ப்புக்குள்ளானது. பின்ன மக்களுக்கு ஒரு நல்லதுன்னா விடுவாங்களா? இப்படி தெருக்களில் இருந்து நாய்களை அப்புறப்படுத்தும் உத்தரவுக்கு எதிராக பலத்த போராட்டங்கள், ஊர்வலங்கள், விவாதங்கள். இந்த எதிர்ப்பு கூட்டத்தில் இருப்பவர்கள் மிக முக்கியமானவர் யார் தெரியுமா? rahul gandhi. ஆமாம், அவரே தான்.
மகாபிரபு, நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
சுப்ரீம் கோர்ட்டின் இந்த தீர்ப்பு மனிதாபிமான கொள்கையிலிருந்து வழுவி விட்டதாக பாய்ந்து கடித்து குதறி இருக்கிறார் ராகுல். தெருவில் என்றைக்காவது தனியா நடந்து போய் நாய்கிட்ட மாட்டிக்கிட்டு இருந்தா தானே தெரியும் இளவரசுக்கு நாய்க்கடி என்றால் என்ன என்று. தெருநாய்களை இவர் வளர்க்கும் pidi என்று நினைத்து விட்டார் போல. ஒருவேளை என்றாவது ஒரு நாள் இந்த நாய்களுக்கு வாக்குரிமை கிடைத்து ஓட்டு போடுன்னு நினைச்சிட்டாரோ? ஆனாலும் எல்லா ராகுல்களும் இப்படி இல்லை. பாடகர் ராகுல் வைத்யா நீதிமன்ற தீர்ப்பை வரவேற்றிருக்கிறார். ஜட்ஜிங்க ஒன்றும் ஜோக்கர்கள் இல்லை என்றும், உங்களை கடிச்சா உங்க குழந்தைகளை கடிச்சா இப்படித்தான் பேசுவீங்களா என்றும், அம்பிட்டு அனிமல் லவ் என்றால் நாய்களை பிடிச்சிட்டு போய் உங்க வீட்டுல வளர்க்க வேண்டியதானே என்றும் கேட்டிருக்கிறார். சரிதானே? அதே நேரம் RSS chief மோகன் பகத் இந்த தெருநாய் தொல்லைக்கு அதோட பிறப்பு தொகையை குறைப்பதுதான் ஒரே வழின்னு சொல்லியிருக்கார். இது போன்ற ஜந்துகளின் ஜனத்தொகை ஏறிக்கொண்டே போவது நாட்டுக்கு நல்லது இல்லைதான். தீர்ப்புக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் பேசிய சில முக்கிய புள்ளிகளை பார்ப்போம். நாய்களை கூண்டில் அடைத்து வைப்பதால் எந்த பலனும் இல்லை அப்படின்னு ஜான்வி கபூர் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நாய்கள் நாளைக்கு அப்படின்னு எதிர்மறை எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார் நடிகர் வருண் தவான்.
கோர்ட் ஆர்டரை ரிவர்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறார் நடிகை சிமி கேர்வால். இது நாய்களுக்கெல்லாம் மரண தண்டனை அப்படின்னு சொல்லியிருக்கிறார் சின்மயி. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரப்போகுது, திருநாய்களுக்கு ஆதரவாக 3 லட்சம் பேர் போராட தயாராயிட்டாங்கன்னு சொல்றார் மேனகா காந்தி. இது தீவிரமான மற்றும் ஒருங்கிணைந்த நடவடிக்கையின் ஒரு தொடக்கமாக இருக்கும் என்று நம்புகிறேன் என்று நீதிமன்ற உத்தரவை வரவேற்றிருக்கிறார் கார்த்தி சிதம்பரம். அட ராகுல் எதிர்த்துமா ஆதரவு? அடேங்கப்பா. நடிகர் வீர்தாஸ் ரொம்ப அன்பு இருந்தா 2 நாய்களை பிடிச்சிட்டு போய் வீட்டில் வளர்க்க வேண்டியதானே அப்படின்னு கலாஞ்சிருக்கார். இதற்கிடையே Citizens for Animal Protection CAP and PETA உடனடியாக போராட்ட களத்தில் குதித்து விட்டன. அதானே PETA இல்லாமல் அனிமல்ஸ் போராட்டமா?
हमारा नहीं, जनता की है एक पुकार, जनता की है एक पुकार, जनता की है एक पुकार, जनता की है एक पुकार।
ஆவாரா நகி ஹமாரா ஹை ஹம் கியா சாத்தே ஹை ஆசாதி அப்படின்னு கோஷங்களை எழுப்பி இருக்கிறார்கள் நாயார்வலர்கள். என்னது ஆசாதியா? இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. அட நம்ம JNU துக்கடா கோஷிங்க கோஷமாச்சே அது.
जनता की है एक पुकार, जनता की है एक पुकार।
Only humans are important, only 2 lakh people are important, बाकी और सब मर जाए, सब चले जाए इस धरती से, बस हम लोग जिंदा रहने चाहिए। ये इनकी पॉलिसी है और ये इनका क्राइटेरिया है। And this is dictatorship.
தெருநாய்களை பிடிச்சிட்டு போக சொன்னா டிக்டேட்டர்ஷிப்பா? இது என்ன புது டிசைனா இருக்கு? இன்னொரு குரூப் வழக்கம் போல மெழுகுவர்த்தியை கையில பிடிச்சிக்கிட்டு ஊர்வலம் போயிருக்கு. யாருடா நீங்கெல்லாம் எல்லாத்துக்கும் வந்துடுறீங்க, கையில பிடிச்சிட்டு நாய்க்கும் வர்றீங்க, ரேப்புக்கும் வர்றீங்க. இப்படி ஆதரவும் எதிர்ப்பும் கலந்து போய்கிட்டு இருக்கும் தெருநாய் விஷயத்தில் இப்படி தொடர் எதிர்ப்புகளாலும் வழக்கறிஞர்களே எதிர்த்தாலும் இந்த விவகாரம் 3 பேர் கொண்ட பெஞ்சுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இது பாதிக்கப்பட்ட மெஜாரிட்டி மக்களுக்கும் உரக்க குரல் எழுப்ப தெரிந்த மைனாரிட்டிகளுக்கும் இடையேயான பிரச்சனை என்று உச்சநீதிமன்றத்தில் ஒரு வாதத்தை முன்வைத்திருக்கிறார் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மெஹதா. உச்சநீதிமன்றம் தான் vocal majority views as against the silent suffering மெஜாரிட்டிக்கு இடையே ஒரு நல்ல தீர்வை கண்டுபிடிக்கணும்னு கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனால் நாய்களுக்காக பரிந்து கொண்டு வந்த NGO சார்பில் வாதிட்ட கபில் சிபல் நாய்களை பிடிச்சு கொண்டு போய் அடைச்சி வைக்க தகுந்த இடங்கள் இல்லை, அதனால் தீர்ப்பை ரத்து பண்ணணும்னு வாதிட்டார். ஏங்க உங்க தலைவருங்க தெருநாய்களுக்கு அக்கறை காட்டும் பிரபலங்க வீடெல்லாம் இருக்கே, அங்க கொண்டு போய் விடலாமே. தெருநாய்களை அகற்றுவது தொடர்பாக 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன்னர் பிறப்பித்த உத்தரவுகளுக்கு தடை விதிக்க கோரிய மனுக்களை விசாரித்த விக்ரம்நாத், சந்தீப் மெஹதா மற்றும் ஜஸ்டிஸ் NV Anjaria ஆகியோர் அடங்கிய 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தெருநாய்கள் தொடர்பான வழக்கின் தீர்ப்பை ஒத்திவைத்திருக்கிறது. இந்த விவகாரத்தில் நமக்கு தோணும் கருத்துகள் இதுதான். தெருநாய்களுக்காக வந்து நிற்கும் கூட்டம் இதே போல சாலைகளில் இவர்களின் சொகுசு கார்கள் போகும் சாலைகளில் மாடுகள் சுற்றி திரிந்தால் விட்டு விடுவார்களா? இதே போல கூட்டம் கூட்டமாக பன்றிகள் திரிந்தால் இப்படிதான் பேசுவார்களா? அதை விடுங்க, ஏரியால கொசு அதிகமாயிட்டா உடனே போன் அடிச்சு மருந்தடிக்க சொல்வார்களா? இல்ல கொசுக்களும் ஒரு உயிரினம் தானே, அவைகளுக்கும் வாழும் உரிமை இருக்கே, அதனால் அதை கொல்லக்கூடாதுன்னு வாதிடுவாங்களா?
ராகுல் வாழும் வீதியில இப்படி பன்றிகள் மாடுகள் சுற்றி திரிந்தால் ராகுல் அதை எல்லாவற்றையும் அகற்ற சொல்வாரா, இல்ல மனிதாபிமான கொள்கை என்று அதற்கு தீனி வைப்பாரா? பன்றிகளை பிடிச்சு கொண்டு போய் மடியில போட்டு கொஞ்சுவார் போல. நமக்கு இருக்கும் ஒரே கோரிக்கை இதுதான். தீர்ப்பை ஒத்தி வைத்திருக்கும் நீதிமன்றம் பேசாம யார் யாருக்கெல்லாம் தெருநாய்கள் மீது காதலோ அவர்கள் எல்லாம் ஒரு 50 நாய்களை வீட்டுக்கு கொண்டு போய் வளர்க்கணும்னு உத்தரவு போடணும். அப்ப தெரியும் இவனுங்களோட நாய் காதல். கூடவே கொடுக்கும் தீர்ப்பை தில்லிக்கு மட்டுமல்லாமல் நாடு முழுக்க நடைமுறைப்படுத்த உத்தரவிடணும். ஆனா நமக்கு இருக்கும் பயமெல்லாம் ஆரம்பத்துல காராசாரமா பேசும் நீதிமன்றம் முடிவில் இடதுசாரிகள், ஆக்டிவிஸ்டுகள் மற்றும் அறிவுஜீவிகளுக்கு சாதகமாகவே வழக்கம் போல தீர்ப்புகளை கொடுத்துடுமோ என்பதுதான். அப்படி ஆச்சுன்னா நமக்கெல்லாம் இருக்கும் ஒரே வழி எதனா காட்டுல போய் வாழ்வதுதான். அங்கே சிங்கம் புலியெல்லாம் இருப்பதால் நாய்கள் பயந்து கொண்டு அங்கே வராது இல்லையா? How is it? Okay, வழக்கம் போல லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செஞ்சு ஆதரவு கொடுங்க. மீண்டும் சந்திப்போம்.